முன்னாள் தளபதி விஜயண்ணாவுடைய ரசிகர்களுக்கும் இந்நாள் தளபதி எஸ்கே அவர்களுடைய ரசிகர்களுக்கும் சோசியல் மீடியாக்களில் ஒரு பயங்கரமான வாக்குவாதங்கள் போயிட்டுருக்கு. திடீர்னு ஏன் இந்த வாக்குவாதம், என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பராசக்தி டீம், அதாவது டான் பிக்சர்ஸ்லேருந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருந்தாங்க. Parasakthi first single crossed fifteen million plus organic views in YouTube அப்படின்னு டான் பிக்சர்ஸ்லேருந்து ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணியிருந்தாங்க. இதை பார்த்த விஜய் ரசிகர்கள் தான் பயங்கரமாக காண்டாயிட்டாங்க போல். ஏன்னா ஆர்கானிக் வியூஸ் அப்படின்னு அந்த ஆர்கானிக்கை கேபிட்டல் லெட்டரில் போட்டு போட்டாங்க பாருங்க. அதனால் விஜய் ஃபேன்ஸ்லாம் கொஞ்சம் ட்ரிகர் ஆகிட்டாங்க போல். சமீபத்தில் ஜனநாயகன் படத்துலேருந்து தளபதி கச்சேரின்னு ஒரு பாட்டு ரிலீஸ் ஆயிருந்தது. முதல் நாள்லே பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மில்லியன் வியூஸ் ஆச்சு. அதன் பிறகு அடுத்த நாளும் ரெண்டாவது நாளுமே பன்னெண்டு புள்ளி அஞ்சு பதிமூணு அந்த ரேஞ்சில் தான் இருந்தது. இதனால் நிறைய பேர் வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பித்தாங்க. முதல்லலாம் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுடைய பாடல் வந்து ஒரு நாள்லேயே இருபது மில்லியன் முப்பது மில்லியன் வியூஸ் ஆகும். அடுத்த நாளும் அது தொடர்ச்சியாக போயிட்டே இருக்கும். ஆனால் இந்த பாட்டு வந்து ஒரே நாள்லேயே படுத்துருச்சு அப்படிங்கிற மாதிரி பல பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் ஆச்சரியமே நடந்தது. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் படம், அதாவது மூணாவது நாள் முடிகிற வரையுமே ஒரு பதினாலு மில்லியனுக்குள்ளே தான் வியூஸ் ஆயிருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு மில்லியன் வியூஸ் ஆயிருச்சு. அது எப்படி ஆச்சுன்னு தெரில. இதனால தான் நிறைய பேர் வந்து போட்ஸ் வச்சு அவங்க பூஸ்ட் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் வந்து வழக்கமாக அதை வந்து ஒரு வாடிக்கையாகவே வச்சுருக்காங்க. நம்ம பாட்டுக்கு வந்து இவ்வளோ வியூஸ் கிடச்சிது, இவ்வளோ லைக்ஸ் கிடச்சிது அப்படின்னு சொல்லணுங்கிறதுக்காகவே போட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. சோசியல் மீடியாக்களில் ஒரு விஷயத்தை பூஸ்ட் பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ப்ரொமோட் பண்ணலாம் அல்லது போட்ஸ் யூஸ் பண்ணலாம். நிறைய விஷயங்கள் இப்போ பண்ணிகிட்ருக்காங்க. பணம் கொடுத்தோம்னா போதும், என்ன வேணாலும் பண்ணுறாங்கன்னு வைங்களேன். அந்த மாதிரி ஒரு விஷயத்த இப்போ இந்த பாட்டுக்கும் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியாக்களில் பல பேர் பேச ஆரம்பித்தாங்க. அதனால் இப்போ இடையில வேறு இந்த பராசக்தி டீம் வந்து ஆர்கானிக் வியூஸ் அப்படின்னு வேறு போட்டாங்களா, அதனால தான் விஜய் ஃபேன்ஸுக்கு வந்து கொஞ்சம் காண்டாயிருச்சு. இன்னொரு விஷயம் என்னென்னா, பொங்கலுக்கு வந்து பராசக்தி படமும் வெளியாகுது. அதாவது பொங்கலுக்கு பதினாலாம் தேதி பராசக்தி ரிலீஸ் ஆகுது, ஒன்பதாம் தேதி ஜனநாயகன் ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த ரெண்டு படமும் கிளாஸ் ஆகுதுல்ல பொங்கலுக்கு, அதனால் வேறு கொஞ்சம் ஃபைட் போயிட்டுருக்கு. முன்னாள் தளபதியை இந்நாள் தளபதி வெல்வாரா அப்படிங்கிறத பொங்கலுக்கு பார்ப்போம்.